Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki!
தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு வெளியேறு வடநாட்டானே வெளியேறு. என்ன பேசணும்? நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட் கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கறேன் நான். இப்ப பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த இடத்துல ஓட்டு கேட்கறதுக்கு நூறு பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி இவங்க அச்சடிச்சு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிச்சயமா ஏற்படும். அவங்க வந்து அந்த நோட்டீஸை மடிச்சு உள்ள வச்சுட்டு எந்த கட்சிக்கு ஆதரவா வேணாலும் ஓட்டு கேட்க நான் அதை வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ஆனா அவங்க வந்து இந்த இடத்துல அந்த நோட்டீஸை நீங்க சீஸ் பண்ணணும்.
அதை நான் பாத்துக்கிறேன். எதுக்கு நீங்க விநியோகம் பண்றீங்க? அப்படி பண்ணக்கூடாது.
இல்ல சார், இல்ல, இல்ல, சார் சார் நம்ம ரூல்ஸ் பேசக்கூடாது.
இல்ல, இங்க பாருங்க, ஒண்ணு
நம்ம வந்து பேசுறதா எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணணும். எலெக்ஷன் ஆபீசர் முடிவு ரிட்டர்னிங் ஆபீசர் முடிவு பண்ணுது சார்.
எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணது சரிதான்.
ரிட்டர்னிங் சார் இல்ல சார், ரிட்டர்னிங் ஆபீசர் லாண்ட் ஆர்டர் லாண்ட் ஆர்டர் யார் பண்றாங்க அவங்களுக்கு நீங்க விக்டிமா பேசாதீங்க.
ஆனா அதே போல இங்க ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்னா அதை நான் பர்மிட் பண்ண நீங்க கொடுக்குற நோட்டீஸ் விக்டிம் இல்ல சார், நீங்க
அப்படிலாம் கிடையாது சார். அப்படிலாம் கிடையாது சார். அவங்க வாடா போடான்னு பேசுனாங்க. இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன் சார், இல்ல நீங்க வந்து வாடா போடான்னு பேசி பிரச்சனை உருவாக்கணும் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா? இல்ல அமைதியா ஜனநாயக ரீதியா பிரச்சாரம் பண்ண வந்த எங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா? நாங்க பேசுறதுக்கு முன்னாடியே இல்ல நாங்க நாங்க பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இதை பேசுவீங்க அப்படின்னு நீங்க எப்படி சொல்வீங்க?
ப்ராப்ளம் எங்க நீங்க விநியோகிச்ச அந்த நோட்டீஸ் வந்து தவறா இருக்கு. அந்த நோட்டீஸ் எங்க?
சார், நோட்டீஸ் தவறெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
இல்ல சார், நீங்க அதுல வந்து இங்க பாருங்க.
நோட்டீஸ் சார், நோட்டீஸ் எல்லா கட்சியும் கொடுக்குறாங்க.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்ப ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பண்ணக்கூடாது. என்ன எலெக்ஷன் கமிஷனுக்கு சட்டத்துக்கு என்ன சார் சம்பந்தம்? நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவனா சார் வருது? எங்க சார் வர நீ?
என்ன அவன் பேசுற? என்ன அவன் பேசுற?
மரியாதை உங்களுக்கு. அவன் இவன் பேசுற சொல்லிட்டா அவ்வளவு உங்களுக்கு. மரியாதை மரியாதை மரியாதை. வா வா, போலாமா? போலாமா?
ஏய், போ. அமைதியா இரு. ஏய், அமைதியா இரு. அமைதியா இரு. யாரு யாரு பாது? வாங்க சார், வாங்க, இந்த ஊர் தான் வாங்க, இந்த ஊர் தான் நாங்க.
சண்டை போடலான்ற போலாவா? இருங்க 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 இருங்க.
யாரு? தேவா.
வாடா போடான்னு மரியாதை எல்லாம்.
என்ன டேங்கிற டேங்கிற இதே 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 ஊர் தான், புரியுதா? இதே ஊர் தான், சும்மா விட மாட்டேன், புரியுதா? மரியாதையா பேசு, புரியுதா? மரியாதையா பேசு. பயப்படுவேன் நினைச்சியா நீ? பயப்படுவேன் நினைப்பியா? வேற எங்கேயாவது வை, வேற எங்கேயாவது வை, வேற எங்கேயாவது வை, வேற எங்கேயாவது வை. ஏய், பிரபாகரன் வழியில வந்தவங்களா? டேய், எவன்ட்ட ஏதோ பேசுவீங்க, புரியுதா? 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 என்ன?
என்ன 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 அவரை கை நிறுத்து.
என்ன?
இந்த ஊர்ல மட்டும் பயப்பட நினைச்சிட்டேன் நாங்க.
என்ன?
கிளம்பு கிளம்பு கிளம்பு
அவன்
கிளம்பு கிளம்பு.
வா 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 வா. போ போ, பின்னாடி போ. பிரச்சாரம் ஆரம்பிக்கலாம். பிரச்சாரம் வெளியே போக சொல்லுங்க. அவங்க எல்லாத்தையும் போக சொல்லுங்க. அவங்க எல்லாத்தையும் போக சொல்லுங்க.
வாழ்க பெரியார், வாழ்க பெரியார், வாழ்க பெரியார்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் ஜெய் அண்ணாமலை, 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 ஜெய் ஜெய் அண்ணாமலை.
சொல்றேனா இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு, வெளியேறு, வடநாட்டானே வெளியேறு, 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 வடநாட்டானே வெளியேறு, தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு.
யார் எடுத்தீங்க? என்ன வேலை கேட்கணும்? எலெக்ஷன் கூட்டணி பத்தி பேசுறதுக்கு அவங்க வேலை.
கூட்டணி பத்தி நான் பேசவே கிடையாது. உங்கள்ட்ட நான் ஏன் கூட்டணி பத்தி பேசுறேன்?
அப்புறம் நீங்க நீங்க நீ கூட்டணியில இருக்கீங்களா? நீங்க எப்படி கேட்பீங்க?
நீங்க ஏன் நிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
போலீஸ் கூட்டணி பத்தி ஏறு பேசும்போது நீங்க பேசுங்க.
அவங்க வந்து சுயேட்சை வேட்பாளரா பேசியிருக்காங்க.
நான் கேட்கிறேன், போலீஸுக்கு வந்து யார் கூட்டணி கூட்டணியில கேட்கறதா வேலையா?
நான் கேட்கவே இல்லையே.
நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க இப்பதானே கேட்டீங்க கூட்டணி யார் தான் பேசுங்க.
நான் எப்ப கேட்டேன்? நான் எப்ப சார் கேட்டேன்? நீங்க
நீங்க சார் நீங்க போங்க, நாங்க நாங்க எலெக்ஷன் ஆபீசர்ட்ட பேசிக்கிறோம், நீங்க போங்க, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு இந்த வேலை கிடையாது.
நான் கேட்கவே கிடையாது.
அது என்ன, நீங்க பிஜேபிக்கு வேலை பாக்குறீங்களா? நீங்க பிஜேபிக்கு வேலை பாக்குறீங்களா?
நான் எது தேவையில்லாத நீங்க வார்த்தை விட வேணாம்.
அப்புறம் என்ன சார், யாரு நிக்கிறாங்க எங்களுக்கு தெரியும், நீங்க எதுக்கு வந்து நீங்க பேச தெரியும்.
நான் நான் வந்து காமன் போலீஸ் மேன், சரிங்களா?
அப்ப நீங்க என்ன பண்ணணும், என்ன பேசணும்?
தேவையில்லாத பேச
நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு இல்ல? பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட்டை கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இதெல்லாம் நான் கேட்கவே கிடையாது.
நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தராரா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கிறேன் நான். இல்ல பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன், யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, டி ஷர்ட்டை கழட்ட சொல்றாரு.
ஆ சரிங்கம்மா.
நீ கூட்டணியா இல்லையா? நீ கூட்டணி அறிவிக்கலாம். இவர் கூட்டணி தான் முடிவு பண்றாரு போலீஸ்கார். இவர் தான் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக கூட்டணி உருவாக்கக்கூடிய போலீஸ்காரர் அவர் தான்.
நீங்க அவங்கள வர சொல்லிட்டீங்க. நான் பேசல, அவரை
இதெல்லாம் நீ பேசுனதுனாலதான் சொல்றேன் நான்.
இந்த இப்போ அவர் எந்த விஷயமும் நடக்கல.
நீங்க பேசுனதுனாலதான் சொல்றேன் நான். நீங்க வந்து என்ன தோரணையில பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எந்த தோரணையில பேசுறேன் சார்?
நீங்க கூட்டணியான்னு கேட்டீங்களா இல்லையா?
சும்மா நீங்க ஆர்கியூ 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 பண்ண வேணாம்.
டி ஷர்ட்டை கழட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க குரலரசன் சார், நீங்க டி ஷர்ட்டை கழட்டு சொன்னீங்களா இல்லையா?
தேவையில்லாத தேவையில்லாத ஆர்கியூ நீங்க தான் தேவையில்லாம
நீங்க தான் பண்ணி சொன்னீங்க. நீங்க நீங்க போங்க, நாங்க எலெக்ஷன் ஆபீசர்ட்ட பேசிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சொல்லிட்டீங்கல்ல, எலெக்ஷன் ஆஃபீஸர் வர சொல்லிட்டீங்கல்ல, நான் வருவாங்க.
சரி சரிங்க சார், நீங்க கிளம்புங்க. பிஜேபிக்கெல்லாம் போலீஸ்கார வேலை பார்க்க வேண்டாம், அதெல்லாம் மத்தவங்க வச்சுக்கோங்க. மே பதினேழுல வைக்காதீங்க சொல்றேன் நான். மே பதினேழு வேண்டாம், சரிங்களா? நீங்க எப்படி பிஜேபிக்கு வேலை பார்ப்பீங்க?
ஆ?
அரசாங்கத்துக்கு வேலை பாருங்க. இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் தான் வேலை பார்க்குது.
அரசாங்கத்தில் வேலை பாருங்க சார். அரசாங்கம் நீங்க பிஜேபி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க கிட்ட டி ஷர்ட் கழட்ட சொல்லுவீங்களா?
யார் யார் சொல்லுங்க?
நீங்க தான் சொன்னீங்க. யார்கிட்ட பேசுனீங்க தெரியாதா?
எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கன்னு சொல்லிட்டீங்களா? அப்படி சொல்லிட்டா ஏன் பேசிக்கிறீங்க?
அதான் நீங்க நீங்க எதுக்கு sir T shirt கழட்ட சொன்னீங்க?
Sir please please stop your conversation.
T shirt எதுக்கு கழட்ட சொன்னீங்க?
Conversation stop பண்ணுங்க.
நீங்க எதுக்கு கூட்டணியை பத்தி பேசுனீங்க?
எலெக்ஷன் ஆஃபீஸர் அவங்கள்ட்ட பேசுங்க.
கூட்டணி அறிவிச்சீங்களான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதான் வேலையா? கூட்டணியில முடிவு பண்றதா வேலையா உங்க வேலையா? இதெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கோங்க சார். நாங்களாம் உங்களோட பெரிய ஆபீசரை பாத்துருக்கோம்
மற்றபடி பிறரை வந்துட்டு நீங்க வந்துட்டு அவப்படுத்தி பேசாதீங்க.
ஸ்டாலின் தமிழக முதல்வர் ஸ்டாலின் எப்படி பேசுறாரோ அதே மாதிரி எடப்பாடி எப்படி பேசுறாரோ அதே மாதிரி நாங்க
ஆ பேசுங்க. ஆனா வந்துட்டு இங்க பதட்டமான நிலைமை இருந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்துல வந்துட்டு இல்லை வேற இடத்த பாத்துங்க.
தமிழக முதல்வர் ஸ்டாலின்
சார். பதட்டத்தை நீங்க தான் சரி பண்ணணும்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
பதட்டம் இருந்தா நாங்க கிரியேட் பண்ணோம்.
பதட்டம் நீங்க கிரியேட் பண்ணாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
பதட்டத்தை சரி பண்ண வேண்டியதான் சார் நீங்க. பதட்டத்தை யார் பண்றாங்களோ அவங்கள புடிச்சிட்டு போங்க, அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணுங்க.
நான் பாத்துக்கிறேன். ஆ
ஆனா உங்களோட சபார்டினேட் அப்படி பேசல. எங்கிட்ட வந்தோடனே ரொம்ப ரஃபா தான் பேசினாரு, மோசமா தான் பேசினாரு. எங்க உரிமை மேல கை வச்சாருன்னா அப்புறம் நாங்க வேட்பாளர், நாங்கள போராட்டம் நடத்த வேண்டியது.
சரி விடுங்க, பாத்துக்கலாம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க. நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க.
பாத்துக்கோங்க சார். நீங்க நாங்க சொல்லிட்டோம், நாங்க பேசுறது ரைட்ஸ் இருக்கு, நாங்க செய்வோம்
ஆனா பெரும்பாலும் பிற பிற அமைப்பையோ பிற கட்சிகளையோ வந்துட்டு தாக்கி பேசுறது வேண்டாம், பாத்துங்க.
சார். நீங்க வேற கட்சிகளை தாண்டிக்கலாம், கட்சி தாக்கில இது எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க?
ஆ சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவங்க வாடா போடான்னு பேசுறாரு, அப்புறம் அதெல்லாம் கேட்க வேண்டாமா?
எப்படி
வந்த உடனே கேட்டது சார் சார் ஒரே நிமிஷம், ஒரே ஒரே சார் ஒரே நிமிஷம் சார்.
நாங்க பாத்துக்கிறோங்க. நீங்க வந்துட்டு கொடுங்க. நான் அப்படி ஏதாவதுன்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.
வந்த உடனே அவர் கேட்டது போலீஸ்காரர் பிஜேபி சம்பளம் கொடுக்குறா, அண்ணாமலையா கொடுக்குறான்னு கேட்கறாங்க.
நாங்க பாருங்க, எனக்கு பல உங்க கட்சி ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க,
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா,
இல்ல சார், அவரு இல்ல அந்த கேள்வி கேட்டதுக்கு
அவங்க கட்சி ஒண்ணு, அதெல்லாம் நான் பேசல. இங்க
அண்ணா ஒரு நிமிஷம்
அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பி.
பாருங்க, நீங்க இப்ப ஆதரவு அவங்களுக்கு இந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்க நான் வீடியோ பண்ணிக்கிறேன்.
சரிங்க சரிங்க சார்.
நீங்க ஏதாவதுன்னா கம்ப்ளைண்ட் கூட நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
இல்ல சார், அப்செக்ஷன் அவர் தவறா பேசுறாங்கன்னா நாங்க விட மாட்டோம், பேச விட மாட்டோம்.
அண்ணா, இல்ல இல்ல அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க எடுக்கிறேங்கிறதெல்லாம். ஆனா அவங்க வந்து இந்த இடத்துல ஓட்டு கேட்கறதுக்கு நூறு பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி இவங்க அச்சடிச்சு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிச்சயமா ஏற்படும். அவங்க வந்து அந்த நோட்டீஸை மடிச்சு உள்ள வச்சுட்டு எந்த கட்சிக்கு ஆதரவா வேணாலும் ஓட்டு கேட்கறது நான் அதை வேண்டாம்னு சொல்லவே இல்லை.
சரி, நான் பாத்து நான் பாத்துக்கிறேன்.
ஆனா அவங்க வந்து இந்த இடத்துல அந்த நோட்டீஸை நீங்க சீஸ் பண்ணணும்.
கொஞ்சம் கூட்டத்தை அனுப்பிச்சு விடுப்பா, அனுப்பி விடு. அதை நான் பாத்துக்கிறேன்.
இல்ல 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 திரும்பவும் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
போங்க. நான் அவங்க பர்மிஷன் எடுத்து அவங்க பாருங்க, அவங்களுக்கு அனுமதித்து இந்த இடம் இருக்கு.
அண்ணா அண்ணா தாராளமா அண்ணா தாராளமா பண்ணிடு,
அவங்க ஓட்டு சேகரிக்கட்டும். நீங்க சொல்றபடி நீங்க சொல்றபடி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். போங்க, நான் பாத்துக்கிறேன்.
தாராளமா நான் தான் சொல்றேன். நூறு பர்சன்ட் வந்து இருங்கண்ணா.
ஏங்க இருக்கட்டுங்க. இப்ப நீங்க பிரச்சாரம் பண்றது என்னதான் பண்ண பண்ண விடாம இங்க பண்ணக்கூடாதுல்ல, அது நீங்க பண்ணக்கூடாதுல்ல. அப்ப நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நோட்டீஸ் வாங்கி படிச்சு பாருங்க
இந்த கூட்டத்தை இங்க இருந்து அனுப்பி விடுப்பா.
அண்ணா நீங்க அவங்க கையில இருக்கிற நோட்டீஸ் வாங்கி படிச்சு பாருங்க.
இங்க பாருங்க, அவங்க கையில இருக்க நோட்டீஸ் நான் வாங்கிக்கிறேன். அதை நான் வந்து உரிய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
இல்ல கொண்டு சேர்க்கறது அண்ணா, இல்ல இல்ல அதை அனுமதிக்க முடியாது.
இல்ல, இந்த நோட்டீஸ்ல வந்து நான் இங்க வந்துட்டு அதை புடிங்க, நான் அதெல்லாம் பண்ண முடியாது.
இல்ல இல்ல இப்ப வந்து நீங்க அதை பண்ணலாம்னாலும் இப்ப வந்து இவங்க வந்து இனி அடுத்த நோட்டீஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, பேசுவாங்க, இந்த இடத்துல பேசட்டும்.
முதல்ல ஒருமையில சார் வாடா போடான்னு. முதல்ல போலீஸ்
ஆனா வந்து தகாத வார்த்தைகளோ வேற
கிஷோர், கௌதம்,
அங்கெல்லாம் யாரும்
ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுங்க.
விஜய் ஃபோன்.
இல்ல, நான் நான் வரேன் வரேன் பாத்துக்கிறேன்.
அதனால நாங்க அமைதியான முறையில இங்கதான் இருப்போம். அதானே நாங்க கேம்பெயினிங்ல தானே இருக்கோம், நாங்க அமைதியா இருக்கிறோம், நாங்க அமைதியா இருப்போம்.
போங்க, நீங்க அந்த பக்கம் நின்று பாருங்க.
ரைட், நாங்க இருப்போம்.
போங்க, உங்க மொழி இதெல்லாம் இங்க இருக்கு, நீங்க போங்க.
ரைட், எல்லாத்தையும் எல்லாத்தையும் இங்க வர சொல்லு.
நீங்க உங்களுக்கு எந்த இடத்துல அனுமதிச்சிருக்காங்க அங்க போங்க. போங்க.
நம்மதான் வந்து சட்டம் ஒழுங்கு நீங்க பாத்துக்காதீங்க, நீங்க உங்களால வந்துடக்கூடாதுன்னு.
இங்க பாருங்க, எங்க தலைவருங்க அண்ணா, இங்க பாருங்க, அது வந்துட்டு நீங்க ஒரு கட்சியை மட்டுமே நீங்க குறிப்பிட்டு தாக்குற மாதிரி இருக்குது.
சார் அப்படி ஏதாவது எவிடன்ஸ் இருக்குன்னா இருங்க சார்.
அந்த இதை காட்டுங்க, அந்த நோட்டீஸ் எங்க?
இல்ல சார், இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா அப்படி ஏதாவது இருக்குதுன்னா அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும் சார்.
நோட்டீஸ் அது எதுக்கு நீங்க விநியோகம் பண்றீங்க?
நான் இல்ல சார், இல்ல இல்ல அது சார் சார் நம்ம ரூல்ஸ் பேசக்கூடாது.
அப்படி பண்ணக்கூடாது. இல்லை, இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க,
நம்ம வந்து பேசுறாருன்னா எலெக்ஷன் கமிஷன் முடிவு, எலெக்ஷன் ஆபீசர் முடிவு பண்ணட்டும், ரிட்டர்னிங் ஆபீசர் முடிவு பண்ணட்டும் சார்.
இங்க பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணது சரிதான்.
ரிட்டர்னிங் சார் இல்ல சார், ரிட்டர்னிங் ஆபீசர் சொல்லட்டும்.
ஆனா அதே போல இங்க ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்னா அதை நான் பர்மிட் பண்ண முடியாது sir.
Land order land order யார் பண்றாங்க அவங்கள பேசுங்க.
நீங்க கொடுக்குற நோட்டீஸ்னால தானே.
நீங்க விக்டிமா பேசாதீங்க. அப்படிலாம் கிடையாது சார், அப்படிலாம் கிடையாது சார்.
விக்டிம் இல்லை சார், நீங்க கொடுக்குற நோட்டீஸ் எதுக்கு?
அவங்க வாடா போடான்னு பேசுனாங்க. இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன் சார், இல்ல நீங்க வந்து வாடா போடான்னு பேசி பிரச்சனை உருவாக்கணும் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா?
பாருங்க, நாங்க வந்திருக்கா
இல்ல அமைதியா ஜனநாயக ரீதியா பிரச்சாரம் பண்ண வந்த எங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்ல, ப்ராப்ளம் எங்க கிரியேட் ஆகுதோ அதை நாங்க கட்டுப்படுத்துறது எங்க வேலை தான் இருக்கு.
நாங்க பேசுறதுக்கு முன்னாடியே இல்ல இல்ல நாங்க நாங்க பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இதை பேசுவீங்க அப்படின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க
இன்னும் நாங்க என்னன்னு பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வந்து ஒண்ணுமே இல்லை.
நீங்க விநியோகிச்ச அந்த நோட்டீஸ் வந்துட்டு தவறா இருக்கு. அந்த நோட்டீஸ் எங்க?
என்ன எதுவுமே செய்யலீங்க.
சார்? நோட்டீஸ் தவறெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
இல்ல சார், நீங்க அதுல வந்து இங்க பாருங்க என்னன்னு கொடுக்குறாங்களோ இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க,
நோட்டீஸ் சார், நோட்டீஸ் எல்லா கட்சியும் கொடுக்குறாங்க. இப்ப பிஜேபி பிஜேபி சார் பிஜேபி நோட்டீஸ் கொடுக்குறாங்க சார். அவங்க என்ன சொல்றாங்க? திராவிடத்தால் திராவிடத்தால் வீழ்ந்தோன்றாங்க.
அதுல வந்து அது காட்டுங்க, கொடுங்க, நான் சொல்றேன், நீங்க கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அது இருக்கு, புக் இருக்கு, நான் காமிக்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறாங்க சார். நீங்க தான் வாங்கணும் சார். நான் நாங்க எதுக்கு சார் பண்ணணும்?
இல்ல, நான் பார்த்து என்னோட லிமிட்ல அந்த மாதிரி சர்வ் பண்ணலைங்க.
இல்ல சார், எங்களுக்கு நிறைய வந்துருச்சு. அது ஐம்பத்தி நாலு பக்கத்து புக்கே போட்டிருக்காங்க.
வந்துச்சுன்னா நீங்க எந்த லிமிட்ல வந்து தாராளமா சொல்லலாம். ஆ, அவங்க புக்கு போட்டாங்கன்னா நீங்க அதை கொடுங்க.
ஐம்பத்தி நாலு பக்கத்து புக்கே போட்டிருக்காங்க
நீங்க அதே போல நீங்க அதையும் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்லேயே கொடுங்க.
சார். அது சார் அது நாங்க முறை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
உங்க உங்களோட ஆ
அதெல்லாம் நாங்க இந்த மாதிரிலாம் ரவுடித்தனம் பண்ணல, நாங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ணோம்.
சார், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க.
அதான் சார் நாங்க என்ன சொல்றோம், ரிட்டர்ன் ஆபீசர் ரிட்டர்ன் ஆபீசர் கிட்ட அவங்க சொல்லட்டும்.
நீங்க விநியோகிக்கிற நோட்டீஸ் வந்துட்டு அது வந்து ஒரு அட்வர்ஸா இருக்குன்னா அதை கொடுக்காதீங்க, அவ்வளவுதான்.
எதுவா இருந்தாலும் இங்க வந்து நீ நீ பேசவே கூடாது, நீ கேட்கவே கூடாது, நீ மேடை ஏறி பேசக்கூடாது.
வேட்பாளர் யாருங்க இங்க?
வேட்பாளர் வந்துட்டு இருக்கிறாருங்க.
வரட்டுங்க, நீங்க அவர் ஆதரிச்சு பேசுங்க. எல்லா கட்சியும் எப்படி பேசுறாங்களோ அதே போல நீங்க பேசுங்க, ஒண்ணும் இல்லை.
அதே மாதிரி தான் சார் கேள்வி கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை சார்.
ஆனா குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் நீங்க வந்து இது பண்ணது தப்பு.
நாங்க இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு இடத்துல பேசியிருக்கோம் சார்.
சரிங்க.
நான் நேற்றுக்கு திரும்ப தோழரோட தான் பேசியிருக்கேன்.
இல்ல, இஷ்யூ ஆகுதுன்னா இங்க பாருங்க, இஷ்யூ ஆகுதுன்னு இஷ்யூ ஆகுதுன்னா இங்க கிரியேட் பண்றவங்க தான் சார் பார்க்கணும்.
இல்ல இல்ல இஷ்யூ ஆக்குறவங்கள பேசுங்க சார். நீங்க என்னட்ட வந்து இஷ்யூ இவ்வளவு இடத்துல நாற்பத்தஞ்சு சார், நாற்பத்தஞ்சு இடத்துல எந்த இஷ்யூ ஆகல சார்.
இப்ப நாற்பத்தி இடத்துக்கு நாங்க
ஆ
நாற்பத்தஞ்சு இடத்துல எந்த இஷ்யூ ஆகல. இப்ப இஷ்யூ பண்றது யாரு? நாங்களா?
இல்ல சார், இப்ப எங்களுக்கு இன்னொரு இன்னொரு லிமிட்ல கிரியேட் ஆகுதுன்னா அப்ப அது கண்டினியூ ஆகக்கூடாதுல்ல.
இல்ல நான் கேட்கிறேன், யார் பண்றாங்க? யாரோ அவங்கள அவங்க பண்றவங்கள போய் பேசுங்க சார்.
இல்ல, அதை நான் பாத்துக்கிறேன்,
இப்ப நான் கேட்கிறேன், அண்ணாமலை சார் வர்றாரு, நாங்க இரு ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
சார் தத்துவ ரீதியா
இப்ப அண்ணாமலை வர்றாரு, நான் போய் பிரச்சனை பண்றேன்னா அண்ணாமலை போய் இதே மாதிரி சொல்லுவீங்களா? பிரச்சனை ஆகுது பேசாதீங்கன்னு சொல்லுவீங்களா நீங்க?
தாராளமா சொல்லலாம் சார். அதுக்கு தான் சார், அதுதான் சார் சட்டம் ஒழுங்கு நாங்க பாக்குறோம்.
இது என்ன சார் இருக்கு? அப்படி சொல்லிருக்கீங்களா? இப்படி சொல்லிருக்கீங்களா? இப்ப எங்களுக்கு வந்து சட்டம் சட்டம் ஒழுங்கு யார் அப்படி நீங்க அண்ணாமலை சொன்னாலும் தப்புதான்.
எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பாதுகாப்பு தான் பார்க்கணும். எப்படி சார் தப்புன்றீங்க?
நீங்க ஆமா சார், யாரு பிரச்சனை பண்றாலும் அவங்கள தானே பிடிக்கணும். நாளைக்கு திருடன் வருவாங்கிறது நாய் கடை நாங்க மூட முடியுமா என்ன?
பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க சார், நீங்க சொல்ற அந்த விநியோகிச்ச அந்த நோட்டீஸ்னால ஒரு இஷ்யூனா அதனால
திருடனை தான் பிடிக்கணும். நீங்க வந்துச்சுன்னா எலெக்ஷன் கமிஷன்ல போய் கொடுக்க சொல்லு சார்.
சார்
ஆ
ஆ சார்,
டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவரு டி ஷர்ட்டை கழட்டுன்னு சொல்றாருங்க. இந்த இயக்க டி ஷர்ட் கொடி கழட்டுன்னு சொல்லுவாருங்களா சார்?
மே பதினேழுங்கிறதுக்கு அது வரைக்கும் சொல்ல போறாரு
சார் அவரு அவர் சொல்றாருங்க சார், சொன்னாரு சார்,
அதுதாங்க, அதனாலதான் அவர்
சார். நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
சொல்றாரு சார். அவர் தான் முதல்ல உருவாக்குனது.
அவங்க அவங்க நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் போங்க, அனுப்பிச்சு விடுப்பா, அனுப்பிச்சு விடு.
அவங்க
அவங்க நீங்க அந்த பக்கம் போங்க, அவங்க பிரச்சாரம் பண்றது அவங்களுக்கு
வண்டி இன்னும் வரல, வண்டி வந்துட்டு இருக்கு. அடுத்த.
அதுக்குன்னு வந்து இவங்க இந்த மாதிரி இவங்கெல்லாம்.